உதகையில் ஓடை பகுதியில் அனுமதியின்றி கட்டப்பட்ட வீடுகளை இடிக்கச் சென்ற அரசு அதிகாரிகளை பொதுமக்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. நீலகிரி மாவட்டம் உதகை அருகே மீன்குழி மற்றும் பாத்திமட்டம் ஆகிய பகுதிகளில் அனுமதியின்றி 35க்கும் மேற்பட்ட வீடுகள் கட்டப்பட்டுள்ளன. அங்கு குடியிருப்பவர்களுக்கு மாற்று இடம் கொடுத்தும் அந்த இடத்திலிருந்து வெளியேற வேண்டும் என அதிகாரிகள் கூறியுள்ளனர். இதற்காக பலமுறை நோட்டீஸ் அளித்தும் அங்கு வசிப்பவர்கள் வீடுகளை காலி செய்யாமல் இருந்துள்ளனர். இதனை அடுத்து அதிரடியாக அனுமதியின்றி கட்டப்பட்ட வீடுகளை இடிப்பதற்காக JCB இயந்திரங்களுடன் அதிகாரிகள் அங்கு சென்றுள்ளனர். அப்போது அரசு அதிகாரிகளை முற்றுகையிட்டு பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். வீடுகளை இடிப்பதை கண்டித்து சாலை மறியலிலும் ஈடுபட்டனர்.
காலில் விழுந்து பிரயோஜனம் இல்லை, என்னால ஒண்ணும் செய்ய முடியாது, செய்ய முடியாது.
மாசம் டைம் கொடுங்க சார், நாங்க எழுதி தரோம் சார்.
அது வந்து ப்ராப்பர் அந்த அவங்க கிட்ட கொடுக்கலைங்க.
சார் ஒர்க் ஆர்டர் கொடுத்துருக்காங்க சார். நேற்று தான் போய் பட்டா காமிச்சிருக்காங்க சார். முந்தா நாள் தான் ஒர்க் ஆர்டர் கொடுத்துருக்காங்க சார்.
இது ஆர்டர் எவ்வளவு நாள் ஆச்சுமா?
சார் அது இல்லைங்க சார், வேற ஒரு இடம் கொடுத்தா, வேற ஒரு இடம் கொடுத்தா
நான் ஒரே சிம்பிள் கேள்வி, நான் சிம்பிள் கேள்வி, இது ஆர்டர் எவ்வளவு நாள் ஆச்சுமா?
ஒரு வார்த்தை சொல்லிருக்கீங்க, உங்க வீடு வந்து காலி பண்ண போறாங்கன்னு. நாங்க கூப்பிட்டு வர்றீங்க. ப்ராப்பரா ஒரு நோட்டீஸ் பஞ்சாயத்து அந்த கிராம
இதுக்கு முன்பு எங்களுக்கு தெரிவுபடுத்தி இருந்தாங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல போய் நாங்க ஆதரவா இருந்திருப்போம். இப்போ எங்களுக்கு எந்த ஆதரவும் இல்லாத நிலை. 3 நாளைக்கு முன்னாடி வந்து எங்க கையில படிக்காதவங்க கிட்ட ஒர்க் ஆர்டர் என்று சொல்லி அந்த இன்ஜினியர் கொண்டு வந்து சாயந்தரம் 7:30 மணிக்கு இந்தாங்கம்மா ஆம்பளையாள் யாரும் இல்லாத பெண்கள்கிட்ட கொண்டு வந்து ஸ்கூல் பசங்க கிட்ட கையெழுத்து வாங்கி எங்ககிட்ட கையில கொடுத்துட்டு எல்லா ஆர்டரும் உங்க கையில கொடுத்தாச்சு, நீங்க உடனே இப்ப காலி பண்ணாட்டி நாங்க அரசாங்கத்து மூலியமா போலீஸை வச்சு உங்களை அகற்றுவோம், உங்க வீட்டை இடிப்போம் அப்படின்னு சொல்லி எங்களை ரொம்ப சித்திரவதை பண்றாங்க.
பழைய டிஆர்ஓ சொன்னது எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்து தண்ணீர் மின்சாரம் எல்லாம் சாலை வசதி எல்லாம் செஞ்சு உங்களுக்கு வீடு காலி பண்றோம்னாங்க. ஆனா அவர் டிரான்ஸ்பர் ஆன பின்னாடி புது டிஆர்ஓ வந்தவர் எங்க கிட்ட எந்த கோரிக்கையும் கேட்கல, மக்களே மதிக்கல. வந்தவர் மேல நின்று அதிகாரிகள் அவங்க போக்குலயே போயிட்டாங்க. இந்த நைட்டு 8 மணிக்கு வந்து படிக்காதவங்க கையில ஒர்க் ஆர்டர்னா என்னன்னு தெரியாதவங்க கையில கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்ப திடீர்னு காலி பண்ணி சொல்லி 3 நாள் தாங்க ஆச்சு. இப்ப காலி பண்ண சொன்னா இவங்க எல்லாம் கூட்டிட்டு போய் எங்க வைக்க முடியும்? சாப்பிட்டு இவங்க எல்லாம் 3 நாள் ஆச்சு.
பொதுமக்களின் போராட்டத்தால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.